திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் ஐம்பதாவது திருப்பதிகம், தலம் திருவீழிமிழலை, பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். போரானை ஈருரிவை போர்வையானை புலியதலே உடையாடை போற்றினானை பாரானை மதியானை பகலானானை பல்லுயிராய் நெடுவெளியாய் பரந்து நின்ற நீரானை காற்றானை தீயானானை நினையாதார் புறமெரிய நினைந்த தெய்வ தேரானை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. சவம் தாங்கு மயானத்து சாம்பல் என்பு தலையோடு மயிர்கயிறு தரித்தான் தன்னை பவம் தாங்கு பாசுபட பாசுபத வேடத்தானை பண்டமரர் கொண்டுகந்த வேள்வியெல்லாம் கவர்ந்தானை கச்சி ஏகம்பன் தன்னை கழலடைந்தான் மேல் கருத்த காலன் வீழ சிவந்தானை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. அன்றாலின் கீழ் இருந்தங்கு அறம் சொன்னானை அகத்தியனை உகப்பானை அயன்மால் தேட நின்றானை கிடந்த கடல் நஞ்சுண்டானை நேரிழையை கலந்திருந்தே புலன்களைந்தும் வென்றானை மீயச்சூர் மேவினானை மெல்லியலால் தவத்தின் நிறை அளக்களுற்று சென்றானை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. தூயானை சுடர் பவள சோதியானை தோன்றிய எவ்வுயிர்க்கும் துணையாய் நின்ற தாயானை சக்கரமாக்கீந்தான் தன்னை சங்கரனை சந்தோக சாமமோதும் வாயானை மந்திரிப்பார் மனத்துளானை வஞ்சனையால் அஞ்சு அஞ்செழுத்தும் வழுத்துவார்க்கு சேயானை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. நல்தவத்தின் நல்லானை தீயாய் வந்த நஞ்சமுது செய்தானை அமுதம் உண்ட மற்ற மரர் உளந்தாலும் உளவாதானை வருகாலம் செல்காலம் வந்த காலம் உற்றவத்தை உணர்ந்தாரும் உணரலாகா ஒரு சுடரை இரு விசும்பின் ஊர் மூன்றொன்ற செற்றவனை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. மைவானமிடற்றானை அவ்வான் மின் போல் வளர்ச்சடை மேல் மதியானை மழையாய் எங்கும் பெய்வானை பிச்சாடல் ஆடுவானை பிளவாய பேய்கணங்கள் ஆர்க்கச் சூலம் பொய்வானை பொய்யிலா மெய்யன் தன்னை பூதலமும் மண்டலமும் பொருந்தும் வாழ்க்கை செய்வானை திருவீழிமிழலையானை சேராதார் தீ நெறிக்கே சேர்கின்றாரே.
மிக்கானை குறைந்தடைந்தார் மேவலானை வெவ்வேறாய் இருமூன்று சமயமாகி புக்கானை எப்பொருட்கும் பொது ஆனானை பொன்னுலகத்தவர் போற்றும் பொருளுக்கெல்லாம் தக்கானை தானன்றி வேறொன்றில்லா தத்துவனை தடவரையை நடுவு செய்த திக்கானை திருவீழிமிழலையானை சேராத தீ நெறிக்கே சேர்கின்றாரே. வானவர் கொன் தோளிருத்த மைந்தன் தன்னை வளைகுளமும் மறைக்காடும் மண்ணினானை ஊனவனை உயிரவனை ஒரு நாள் பார்த்தன் உயர்தவத்தின் நிலை அறியல் உற்று சென்ற காணவனை கையிலாயம் மேவினானை கங்கை சடையானை கலந்தார்க்கென்றும் தேனவனை திருவீழிமிழலையானை சேராத தீ நெறிக்கே சேர்கின்றாரே. பரத்தானை இப்பக்கம் பல ஆனானை பசுபதியை பத்தர்க்கு முத்தி காட்டும் வரத்தானை வணங்குவார் மனத்துளானை மாருதமாலேறி மூன்றும் வாயம் வீர்க்கும் நாம் சரத்தானை சரத்தை உந்தன் தாழ் கீழ் வைத்த தபோதனனை சடாமகுடத்து அணிந்த பைங்கண் சிரத்தானை திருவீழிமிழலையானை சேராதர் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. அறுத்தானை அயன் தலைகள் அஞ்சில் ஒன்றை அஞ்சாதை வர எடுத்த அரக்கன் தோள்கள் இருத்தானை எழு நரம்பினிசை கேட்டானை இந்துவினை தேய்த்தானை இரவிதன் பல் பறித்தானை பகிரதற்காய் வானோர் வேண்ட பரந்திழியும் புனல் கங்கை பனி போலாங்கு செரித்தானை திருவீழிமிழலையானை சேராதர் தீ நெறிக்கே சேர்கின்றாரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சுந்தர குசாம்பிகை தாயாருடனுரை அருள்மிகு வீழியழகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.